புத்தாபெஸ்டில் இருக்கிற ஒரு ஐலாண்டு வந்திருக்கோம். புத்தாபெஸ்டில் ஐலாண்டான்னு நினைக்கலாம். ஆமாங்க, புத்தாபெஸ்டில் ஒரு ஐலாண்டு இருக்குது. ஐலாண்டோட நேம் வந்து மார்கரெட் ஐலாண்டு. ஸோ இப்போ இலையுதிர் காலன்றதால ரோஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஜூ வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க.
Na szia, Maderka!
ரெண்டு குதிரை போய் பார்க்கலாம். இதுதான் அந்த வாட்டர் டேங்கு. இது மேலே ஏறி சிட்டி வியூ பார்க்கலான்னு சொல்கிறாங்க. சியா கொசனா இங்கேருந்து பார்த்தா சிட்டி வியூ நல்லா தான் தெரியுது. இந்த தீவுல இருக்க ஜாப்பனீஸ் கார்டனுக்கு போகலாம். சியா இந்த இடத்துக்கு வந்தீங்கனாலே ஒரு வைபாக இருக்கும்.